Hi மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒன்பது, இரண்டாம் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி இரண்டு. சேகோ முதல் விலை மூவாயிரத்து இருநூற்றி எழுபத்தி இரண்டு, இரண்டாம் விலை மூவாயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒன்று. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்து முந்நூறில் நான்கு லாட், இரண்டாயிரத்து இருநூறில் ஐந்து லாட், இரண்டாயிரத்து நூறில் ஐந்து லாட். சேகோ மூன்றாயிரத்து இருநூறில் பதினெட்டு லாட், மூன்றாயிரத்து நூறில் ஆறு லாட், மூன்றாயிரத்தில் நோ சேல்ஸ்.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.
பட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பது, முள்ளுவாடி இருநூற்றி இருபது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பது, முள்ளுவாடி இருநூற்றி இருபது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை.